சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to EmptyThirai. இயக்குனர் Sekhar Kammula இயக்கத்துல Dhanush நடிப்புல உருவாயிருக்கிற திரைப்படம் தான் kuberaa. இப்படத்தை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினிமாஸ் மற்றும் இயக்குனர் Sekhar கம்முலாவின் அமிகோஸ் கிரியேஷன்ஸ் ஆகிய நிறுவனங்கள் இணைந்து தயாரித்துள்ளன. தேவி ஸ்ரீ பிரசாத் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். Nagarjuna, Rashmika Mandanna ஆகியோர் இப்படத்துல முக்கிய கதாபாத்திரங்கள் நடித்துள்ளனர். வருகிற ஜூன் 20ஆம் தேதி வெளிவரவுள்ள இப்படத்தை திரையில காண ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். நேற்று இப்படத்தினுடைய ட்ரைலர் வெளிவந்து அந்த எதிர்பார்ப்பை இன்னும் அதிகரிக்க செய்துள்ளது. இந்த ட்ரைலர் பார்க்கும்போது கண்டிப்பா வருகிற 20ஆம் தேதி Dhanush ரசிகர்களுக்கு திரையில விருந்து காத்திருக்குது அப்படிங்கிற மாதிரி தெளிவா தெரியுது. இந்த நிலையில இப்படத்தினுடைய ப்ரீ புக்கிங் வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. நேற்றிலிருந்து kubera படத்தினுடைய ப்ரீ புக்கிங் துவங்கியுள்ளது. இதில் இதுவரை 37 லட்சம் வரை வசூல் செய்துள்ளதாக தகவல் வெளிவந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படம் என்னென்ன சாதனைகள் பண்ணுது அப்படின்ற மாதிரி. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.